வணக்கம். இப்போது எல்லார் வீட்லேயும் பசங்க மொபைல் வச்சுருக்காங்க அப்படின்றத பற்றி ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருக்கோம். இது எங்கேருந்து பார்க்கணும்னு சொன்னால், நம்ம டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டில் ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களில் நேச்சுரலாக கிடைச்ச காய்கறிகளில் விளைச்சல் அதிகம் வரணும்னு உரங்களை போட்டு நிறைய உற்பத்தி பண்ணி அது உடம்புக்கு கெடுதல்னு கண்டுபிடிச்சி திருப்பி ஆர்கானிக்குன்னு திருப்பி அந்த நேச்சுரல் வர்றதுக்கு பல மடங்கு விலையை கொடுத்து நேச்சுரலாக மாற்றிட்டு இருக்கோம், ஆர்கானிக்குன்னு சொல்கிறோம். ரெண்டாவது, பிளாஸ்டிக்கை கண்டுபிடிச்சி பெரிய சாதனை படைச்சிட்ட மாதிரி நம்ம பேசி இன்றைக்கி பிளாஸ்டிக்காலேயே என்வாயர்மெண்ட்டை ஸ்பாயில் ஆகி அதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு பல கோடிகள் பல நூறு கோடிகளை செலவு பண்ணுறோம். இப்போது இன்னொரு வார்னிங், இப்போது மொபைலை கண்டுபிடிச்சி குழந்தைங்களை கொடுத்துட்டு அடுத்த ஜென்ரேஷனே இல்லாமல் அடுத்த ஜென்ரேஷனுக்கு உண்டான ஒரு காம்பிடென்ட் சுயமாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு மனிதனாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு சக்தியே இல்லாத அளவுக்கு இந்த மொபைல் மாற்றிடுச்சு. இதுக்கு நம்ம தான் இப்போ உடந்தையாக இருக்கோம். இதை யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. ஏஐ, சாட் ஜிபிடி மாதிரி சில செல்ஃப் திங்கிங் பண்ணக்கூடிய, எலக்ட்ரானிக் திங்கிங் பண்ணக்கூடியதெல்லாம் வந்துட்டதுனால நம்மளை மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் நான் இப்போ திங்க் பண்ணி பேசக்கூடிய அளவு கூட அவங்களால பண்ண முடியாத அளவுக்கு ஆக்கிட்டோம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு அடுத்த ஜென்ரேஷனை நாசம் பண்ணக்கூடிய ஒரு வளர்ச்சியை நோக்கி இதை பெருமையாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இது மாதிரி பிளாஸ்டிக்கு வேண்டான்னு சொன்ன மாதிரி மொபைலில் இந்த டெக்னாலஜிலாம் வேண்டான்ற ஒரு நிலைமை மிக விரைவில் வரும். ஆனால் அப்போ நம்ம இருப்போமான்னு தெரியல. ஏன்னா எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு வரோம். நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களை வந்து கோவிட் டைம்லேயே எல்லாருக்கும் ஒரு மொபைலும் டேபையும் கொடுத்து எஜுகேஷன் சிஸ்டத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு இன்றைக்கி ஆன்லைனில் உட்காந்து எல்லாம் பண்ணலான்ற மாதிரி ஒரே சிட்டிலேயே ஆன்லைனில் பண்ணக்கூடிய அளவு வந்துட்டோம். இது வந்து குழந்தைகளோட எஜுகேஷன் சிஸ்டத்தில் பயங்கரமான இம்பேக்ட் இருக்குது. அதனால் அவங்க வந்து நேச்சுரலான எஜுகேஷன் சிஸ்டம் கிடைக்காதனால மொபைல்லையே பார்த்து ஓவராக திங்க் பண்ணி பக்கத்தில் இன்ட்ராக்ஷன் இல்லாத ஒரு நல்ல முதிர்ந்த ஒரு டீச்சரை வச்சு ஒரு நடத்தக்கூட முடியாத அளவுக்கு ஒரு ஆன்லைன்லேயே ஒரு கொஸ்டினை கொடுத்து ஆன்சர் பண்ணுறாங்க தவிர அவங்களுக்கு டிசிப்ளின் கற்றுக் கொடுக்கறது இல்லை. இதனுடைய விளைவு தான் இன்றைக்கி சின்ன சின்ன பசங்க கூட சில சட்டவிரோத செயலில் போகிறதும் நம்ம ஒரு அப்நார்மலான ஒரு ஆக்டிவிட்டிக்கு போகிறதும் காரணம் இந்த மொபைல். அதுக்கு உண்டான ஒரு மெச்சூர் லெவல் ஆஃப் டீச்சர்ஸு அந்த 90s கிடைச்ச வளர்ந்த ஒரு டீச்சர்ஸ் கிடையாது. இப்போ யங்கர் டீச்சர்ஸ் தான் இருக்காங்க. உங்களுக்கு வாழ்க்கை அனுபவம் இல்லை, நல்லொழுக்க கல்வியும் இல்லை. ஸோ மொபைல்லையே பண்ணிட்டு வர்றதுனால குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே நம்ம ஒரு மருந்து போட்டு செடியை வளர்த்த மாதிரி குழந்தைங்களுக்கு மொபைலை கொடுத்தே நம்ம இன்றைக்கி வளர்த்துட்டு மிகப்பெரிய கஷ்டத்தில் போய் நம்ம மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்க போகிறோம். ஆல்ரெடி நடந்துட்டு இருக்குது. எந்த வீடியும் வந்து மொபைல் இல்லாத குழந்தைங்க கிடையாது. குடும்பமாக தான் போய் கிடக்குது, ரிலேஷன்ஷிப் கிடையாது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லைன்னு வராங்க. இப்போ நம்மளா போய் பண்ணாலும் ஆளாளுக்கு ஒரு மொபைலை வச்சுக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்கூல் லெவலில் குழந்தைங்களுக்கு மொபைலும் டேபும் கொடுக்கறது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். இதை வந்து அரசாங்கம் உடனடியாக அது ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் திங்கிங் பண்ணி இதை கண்ட்ரோல் பண்ணி கோவிட் முடிஞ்ச பிறகு நார்மல் ஸ்கூலிங் ஏன் போகிறத வந்து என்கரேஜ் பண்ணணும், அது பண்ணுங்களேன். அதே மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறது மாதிரி பண்ணி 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 அது வந்து அவுட் சைடு சிட்டியில் இருக்கவங்க பண்ணாலும் பரவாயில்ல, வித்தின் சிட்டிலே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறதுனால ஒரு ப்ரொடக்டிவிட்டி லாஸும் இருக்குது, இன்ட்ராக்ஷன்ஸ் கிடைக்க மாட்டுது, ரியாலிட்டி கிடைக்க மாட்டுது. அது வந்து நிறைய ப்ரொடக்ஷன் கிடைக்குது தவிர பட் ஒரு குவாலிட்டியான ப்ரொடக்ஷன் கிடைக்கிறது இல்லை. அதனால் ஜாப் லாஸும் வருது. அதனால் ஹெல்த்தும் மூவ்மெண்ட் இல்லாதனால ஒரே இடத்துல இருந்து ஹெல்த்தும் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய ஹியூமன் டேமேஜ். அதுக்கு நம்ம தான் ஆரம்பிக்கிறோம், இதை பெருமையாக கொண்டாடி இருக்கோம். ஆனால் இதை வந்து ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு பெரிய தொகை கொடுக்க வேண்டியது இருக்கும். நம்ம நிறைய மனித இழப்புகளை இழந்துட்டு இருக்கோம், மூளை வளர்ச்சியை இழந்துட்டு இருக்கோம். இதை தயவு செய்து மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு ஆர்கானிக்கான உறவுகளை மேம்படுத்துங்க. குழந்தைங்களுக்கு மொபைல் எஜுகேஷனை வந்து மொபைலில் டேபிள் இல்லாமல் ஃபிசிக்கல் ஸ்கூல்ஸுக்கு போங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணாமல் ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணுங்கள். அதனால் வந்து நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்படுது. மணியை தாண்டி மனிதம் நல்லா கிடைக்கும். இதை வந்து ரொம்ப அழுத்தி சொல்லக்கூடிய நிலைமைக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். தயவுசெய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு உண்டான உங்களுக்கு ஆதரவு இருந்துச்சுன்னா இதை நம்ம எப்படி சப்போர்ட் பண்ண போகிறோம்னு சொல்லி together we join and reverse the cultural பேஸ்டான ஒரு லைஃப் ஸ்டைலை எடுத்துகிட்டு வருவோம். நம்மளாம் எப்படி 80s 90s இருந்தோம், அதை வந்து எடுத்துன்னு வந்தால் மட்டும்தான் அடுத்தது நம்ம குழந்தைங்க ஒரு நல்ல வாழ்க்கை முறையை பெற முடியுன்றதை இதன் மூலமாக தெரிவிக்கிறேன். எல்லாரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதை உண்டான ஒரு டேக்லைனை போட்டு எல்லாரும் பரப்புங்க. We want back our 80 90s organic life style. அதுக்கு உண்டான ஒரு வீடியோ தான் இது. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.